மெட்ரோ திட்டத்தில் திமுக செய்த சதி, RTI மூலம் வெளிவந்த உண்மை. நடந்து முடிந்த நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதல்வர் mkstalin தமிழகம் என்ற பெயர் இல்லை, அதனால் புறக்கணிக்கிறேன் என்று சொல்லி புறக்கணித்தார். தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி இந்தியாவில் உள்ள மாநில முதல்வர்கள் மற்றும் பிரதமர் பங்கேற்கும் முக்கியமான ஒரு கூட்டத்தை புறக்கணிக்கலாமா? அங்கு சென்று நமது மாநில உரிமைகளை பற்றி பேசி எடுத்துரைப்பதுதானே அவரது கடமை. இதை தவிர்த்து ஏன் அரசியல் செய்கிறார் என்ற விமர்சனம் தமிழக மக்கள் மத்தியில் எழுந்தவுடன் முதலமைச்சரின் செயலை நியாயப்படுத்த பல்வேறு குற்றச்சாட்டுக்களை இங்கிருக்கும் உடன்பிறப்புகள் மத்திய அரசு மீது வீசினர். தமிழகத்திற்கு நிதி வழங்கவில்லை, பீகார் ஆந்திராவிற்கு பெரிய அளவில் நிதி ஒதுக்கி பாஜக தனது கூட்டணி ஆட்சியை காப்பாற்றி வருகிறது என்று பரப்புரை செய்தனர். அதில் மிக முக்கியமான ஒன்று, சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2 பணிக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை, அது இந்த பட்ஜெட்டிலும் இடம்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டை பிரதானமாக முன்னிறுத்தி மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தனர். அதற்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai,
மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். எகெயின் இங்கேயும் வந்து ஜிகாவோட ஃபண்டிங் இருக்கு. சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2 பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சி, எப்படி எய்ம்ஸ் மதுரைக்கு வந்து ஜிகாவோட காம்பனன்ட் இருக்கோ அதே போல சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2க்கும் ஜிகாவோட காம்பனன்ட் இருக்கு. இப்ப செல்போன் இப்ப இதுல பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு காம்பனன்ட் கொடுக்கணும், மாநில அரசு இதுல ஒரு காம்பனன்ட் கொடுக்கணும். இரண்டு பேரும் அந்த காம்பனண்ட்டை கொடுக்கும் பொழுதுதான் மெட்ரோவுடைய வேலை நடக்கும். Sir, I just take permission. அண்ணா இங்க தான் பாக்குறேன் சார், அவங்கள பாக்குறேன் சார், ஒரே நிமிஷம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க சென்னை மெட்ரோவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மத்திய அரசுடைய ஈக்விட்டி வந்து 11.2%. இதுல 11.2% மத்திய அரசுடைய ஈக்விட்டி. தமிழ்நாடு அரசனுடைய ஈக்விட்டி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் 11.2%. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து 22.4% ஈக்விட்டி வந்து மத்திய அரசும் மாநில அரசும் போடுறாங்க. ரிமைனிங் வந்து ஜிக்கா அமைப்பு போடுது, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் போடுறாங்க, NDB போடுறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ரிமைனிங் போடுறாங்க. அந்த காரிடார் 4, காரிடார் 3, காரிடார் 3Aக்கு ஒரு ஒரு அமைப்பு போடுறாங்க. இதுல நாம பாத்தீங்கன்னா மத்திய அரசனுடைய பங்கு சென்னை மெட்ரோவை பொறுத்தவரை மத்திய அரசனுடைய பங்கு வந்து 7,424 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கணும். ஏன்னா இதுல வந்து ஈக்விட்டியா 11.2%, டெப்டா வந்து 4.2%. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா 15.4% மத்திய அரசு காம்பனண்ட். மாநில அரசை பொறுத்தவரை மாநில அரசும் 11.2% ஈக்விட்டி, 4.2% டெப்டா கொடுக்கணும். மாநில அரசும் 7,424 கோடி ரூபாய். நம் இருவரும் இணைந்து ஈக்விட்டியும் கடன் வாங்கினதும் சேர்த்தி 15.4 15.4.
இதுல வந்துங்கன்னா நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசு எங்கேயும் யாரையும் தடுக்கல. சிஸ்டம்காக நான் சொல்றேன். ஏன்னா முதலமைச்சர் சொல்றதை பார்த்தா மெட்ரோ ஃபுல்லா மத்திய அரசு கட்டி கொடுக்கணும், அதனால மக்களுக்கு ஒரு குழப்பம் வரும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். 15.4% மத்திய அரசுடைய பங்கு, 15.4 மாநில அரசுடைய பங்கு, மிச்சதெல்லாம் எக்ஸ்டர்னல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியினுடைய பங்கு. இதுல மத்திய அரசை பொறுத்தவரை இதெல்லாம் அந்தந்த டேர்முக்கு அந்த பணம், இதெல்லாம் அந்தந்த டேர்முக்கு வருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காம்பனன்ட் வரும், எக்ஸ்டர்னல் ஏஜென்சி ஒரு காம்பனன்ட் கொடுப்பாங்க, அந்த காம்பனன்ட் வந்தோடனே வரும். ஒரே நேரத்துல 100% பணம் எங்கேயும் வராது. Because it's long term project. Corridor A, corridor B, corridor சின்னு இவங்களே இந்த ப்ராஜெக்டை பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் பத்திரிகை நண்பர்களை குழப்ப முயல்வது என்னன்னா, இது ஒரே நேரத்துல ஒன் டைமா அது வந்துரும், ஒன் டைமா வராது. Because it's an external funded project. இது தமிழக அரசுக்கும் நன்றாக தெரியும். அதனாலதான் தமிழக அரசுடைய அதிகாரிகள் யாரும் பேச மாட்டாங்க, பொலிட்டீஷியன்ஸ் இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இதுவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 30.8% தான் ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 69.2% ADB, மணிலால இருக்கக்கூடிய ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், ஜப்பானுடைய ஜிக்கா, அவங்க எல்லாம் சேர்ந்து போடுறாங்க. அந்தந்த டைமுக்கு அந்த ஈக்விட்டி காம்பனன்ட் வந்துடும். இதை வந்து மத்திய அரசு பல இடத்துல தெளிவுபடுத்தியும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திரு mkstalin அவர்கள் மிஸ்கைட் பண்றாங்க அப்படிங்கறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
தரவுகளோடு நெத்தியடி பதில்களை அடுக்கினார். இந்நிலையில் 3 வருடங்களுக்கு முன்பு சென்னை வாசிகளின் கோரிக்கைகளின் பெயரில் சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை 15.5 கிலோமீட்டர் தொலைவில் மெட்ரோ ரயில் பாதையை அமைக்க அரசு முன்பு திட்டமிட்டது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கையை மெட்ரோ ரயில் நிறுவனம் தமிழக அரசு ஒப்புதலுக்காக 2021 நவம்பரிலேயே அனுப்பிவிட்டது. திருத்தப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை 2022ஆம் ஆண்டு செப்டம்பரில் சமர்ப்பிக்கப்பட்டது. திட்ட செலவு 4625 கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டது. 22 மாதங்களாகியும் தமிழக அரசு ஒப்புதல் அளிக்கவில்லை என்ற தகவல் தயானந்த் கிருஷ்ணன் என்பவர் RTI மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வந்துள்ளது. கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அமைந்தது முதல் அங்கிருந்து சென்னைக்கு உள்ளே எப்படி வருவது, அதேபோல் சென்னை சிட்டிக்குள் இருப்பவர்கள் எப்படி அவ்வளவு டிராபிக்களுக்கு மத்தியில் கிளாம்பாக்கம் செல்வது என அவதிப்பட்டு வருகின்றனர். அப்படி இருக்கையில் 22 மாதங்களுக்கு முன்பே கொடுக்கப்பட்ட அந்த அறிக்கைக்கு ஒப்புதல் அளித்து விரைவாக அந்த திட்டத்தை செயல்படுத்தினால் இந்நேரம் அந்த பணி வேகமாக நடந்து கொண்டிருக்கும். இப்படி ஒரு பக்கம் முக்கிய மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி வழங்காமல் மறுபுறம் அதே மெட்ரோ ரயில் திட்டத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதில் என்ன நியாயம் என திமுகவை நோக்கி சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.